தாவேக இப்போ அவங்க தற்கூரின்னு கூட கூப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவர் ஓனரே வந்து எங்களை ஏன் தற்கூரின்னு கூப்பிட்றீங்கன்னு அழுகுறாப்புல, மேடை போட்டு அழுகுறாப்புல. ஆச்சரியக்குறி. சரி, தாவேக்காவினுடைய ஆச்சரியக்குறிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்க வாழ்கிறதே ஒரு தனி உலகத்தில் வாழ்வாங்க. உங்களுக்கு தெரியுமா இல்லையா? விஜய் வந்து 2026 முதல்வர் ஆக போகிறாரு. எத்தனை பர்சன்டேஜ் வாங்கியிருக்காருன்னு ஏதாவது ஐடியா இருக்கா? அவருடைய அரசியல் வந்து சினிமா பஞ்சுகளை வைத்து மட்டுமே அந்த ரசிகர்கள் இன்னும் ரசிகர்களாகவே ரசிக மனப்பான்மையுடைய தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இவ்வளோ சார் இந்த மலேசியாவுக்கு இப்போ போகிறாங்களா சார்? இங்கேருந்து ஏர் ஏசியாலேயும் இண்டிகோலையும் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு நாங்கள் புக் பண்ணிட்டோம் புக் பண்ணிட்டோம்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே ஏற்கனவே அது ஒரு கோமாளித்தனம் நடந்துக்கிட்டு இருக்கு. கேரளாலேருந்து இவருக்கு சப்போர்ட் ஜாஸ்தின்றதுனால.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு satyan ramasamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்றைய ஊடகங்களில் வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி நம்ம காண முடிஞ்சது. திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஜாயின் பண்ண போகிறாரு. அவர் மட்டுமல்ல, ஒரு பெரிய ஒரு டீமோட ஜாயின் பண்ண போகிறாருன்னு ஒரு பரபரப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒருங்கிணைக்கப்பட்ட அதிமுக அது ஒரு பிஜேபியோட அஜெண்டா மூலமாக தான் நான் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும்போது அவர் வந்து வெளியேற்றப்பட்ட பிறகு தாவாக போகிறதுக்கான காரணம் என்ன?
சார், தாவேக இப்போ அவங்க தற்கூரின்னு கூட கூப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவர் ஓனரே வந்து எங்களை ஏன் தற்கூரின்னு கூப்பிட்றீங்கன்னு அழுகுறாப்புல, மேடை போட்டு அழுகுறாப்புல. ஆச்சரியக்குறி. சரி, தாவேக்காவினுடைய ஆச்சரியக்குறிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்க வாழ்கிறதே ஒரு தனி உலகத்தில் வாழ்வாங்க. உங்களுக்கு தெரியுமா இல்லையா? விஜய் வந்து 2026 முதல்வர் ஆக போகிறாரு. எத்தனை பர்சன்டேஜ் வாங்கியிருக்காருன்னு ஏதாவது ஐடியா இருக்கா? 52% வாங்கி ஆக போகிறார். அப்போது ஏறக்குறைய 2020க்கு அப்புறம் நம்ம ஐயா விஜய் அவருடைய தலைமையில் தான் தமிழ்நாடே இயங்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தை உருவாக்கி அதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஆச்சரியக்குறிகள். நம்ம அதனால் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் போயிட்டு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துடணும். நம்ம அதை வந்து உள்ளே எடுத்துக்கிட்டு அதை பொலிட்டிக்கல் ஒரு கொஸ்டினாக மாற்றுறதே நான் சொல்கிறது இது ஒரு தவறாக தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இது ஒரு தவறாக நினைக்கிறேன். நீங்கள் ஒரு பொதுவான ஒரு கேள்வி வைக்கிறீங்க. அவங்க சொல்கிறாங்கன்னா இப்படி தான் ஓபிஎஸ் சேர போகிறான்னு நான் சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பிடிஆர் பழனிராஜன் எடுத்து வச்சுக்கிட்டு அவருக்கு மஞ்சள் சிவப்பு துண்டை போட்டு அவருக்கு மஞ்சள் கலரில் சந்தனம் சிவப்பு கலரில் குங்குமம்லாம் வச்சு அவரு ஃபோட்டோவை சுத்த விட்டு அலைஞ்சாங்க. இப்போ செங்கோட்டையனுக்கு திரும்பி இருக்க வண்டி. இன்னும் நாளைக்கு எடப்பாடியே சேர்ந்தாலும் சேர்ந்து சேருவான்னு சொல்லுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அரசியலும் தெரியாது, அரசியல் கட்சி தலைவர்களோட இம்பார்ட்டன்ஸும் தெரியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்க சார், பிடிஆர் பழனிவேல்ராஜன்றவர் பிடி ராஜன் காலத்துலேருந்து அவங்க அப்பா அவனுடைய காலத்தை, அவங்க தாத்தாவினுடைய காலம் சரி, அவங்க அப்பாவினுடைய காலம் சரி, இவர் திமுகவில் வாழ்ந்த ஒரு குடும்பம், திமுகவினால் வாழ்ந்த ஒரு குடும்பம்ன்றதை விட திமுகவை மதுரையில் வளர்த்தெடுத்த ஒரு குடும்பம்.
தாத்தா காலத்தில்
நீதி கட்சி காலத்திலேருந்து அவங்களுடைய ஒரு பயணம் இருக்குது. எதுக்கு அவர் திமுக ஒரு தாவே கிட்ட போய் சேர போறாரு? விஜய்கிட்ட என்ன இருக்கு சேர போறாரு சார்? விஜய்க்கு கரெக்டாக சினிமா வட்டத்துலேருந்து வந்திருக்கேன் சார். நல்லா கடைசி ஒரு 5 படத்தை தவிர விஜய்க்கு ஓடின படமே கிடையாது சார். ஆவரேஜான நடிகர், அதை தவிர விஜய்க்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ இருக்கிற அந்த மார்க்கெட்டிங்கில் இந்த நடிகர்கள் யாரும், இப்போ இருக்கிற உச்சபட்ச நடிகர்கள் யாரும் அவங்கள அவங்களே ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்கு, ஏன்னா ஒரு நடிகன்றதே உனக்கு ப்ரமோஷன் தான். நீ எதுக்கு உனக்கு ப்ரமோஷன் வாழ்கிறவங்க அவங்கெல்லாம். ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் தல அஜித் அவர்களாக இருக்கட்டும், இவர் நடிகனாக இருப்பதை தாண்டியும் அதையும் விட ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போகணுன்றதுக்காண்டி ஒரு ப்ரமோஷன் வச்சுட்டு ஒரு குரூப்பை வச்சுட்டு சுற்றுற ஒரு ஆள் விஜய். அதனால் இன்றைக்கி என்னென்னா அவங்க அந்த ஏஜ் குரூப்புன்றது ஒன்று இருக்குது சார். இன்றைக்கி திமுக, பாஜக, காங்கிரஸ் போன்ற 100 வருடம், 70 வருடம், 75 வருடம் பழமையான கட்சிக்கு இல்லாத ஒரு சிறப்பு தாவேக்காட்ட இருக்குது. அதை நான் ஆமோதிச்சு தான் ஆகணும். என்னென்னா 100% தொண்டர்களும், கட்சியினுடைய 100% உறுப்பினர்களும் அவங்க வந்து சமூக வலைதளத்தில் பயணிக்கிறாங்களா அப்படின்னா ஆமாம், விஜய்கிட்ட மட்டும்தான், தாவேக்கால மட்டும்தான், வேறு எந்த கட்சியிலும் அது கிடையாது. ரைட்டுங்களா? இப்போ அதிமுகவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா படத்தை வச்சுட்டு ஒருத்தர் இருப்பார், அவருக்கு 60 வயசு இருக்கும், ஃபோனு பட்டன் ஃபோன் வச்சுருப்பார். ஆனால் அந்த நிலை வந்து தாவேக்கால இருக்கானா இல்லை. அதனால் இவனுங்களை பூரா வச்சுக்கிட்டு கண்டதை எழுது, நீ எழுது, எவன் கேட்க போகிறான் உன்னைய? ரைட்டா? எவன் கேட்க போகிறான்? உன்னைய மதிச்சு உன்னைய அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்காக எவனா வருவான்? நீ அவ்வளோ பெரிய ஆளா? எவனும் வரமாட்டான். அதிகப்படியாக தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணி திமுகவை எழுதி, எனக்கு தெரியும் அந்த நேதாஜி மக்கள் கட்சின்னு ஐயா ஒரு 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 நேதாஜி மக்கள் கட்சின்னு ஒருத்தர் வச்சு நடத்துறாரு. அவர் யாருன்னா ரிட்டையர்டு போலீஸ், அவரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க கரூர் சம்பவத்தில். அதுக்கப்புறம் அந்த ஆதவர்ஜனால எப்போ பிடிச்சிட்டு போகலாம்னு சுற்றிட்டு இருக்காங்க சார். நேற்று கூட 10 மணி நேரம் அவரை சிபிஐ என்கொயரி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஆஸ் we speak நடந்துகிட்டு இருக்க என்கொயரி. அவரை பிடிச்சிட்டு போகிறது சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓவர் பேச்சு, நான் ரவுடி, நான் அவ்வளோ பெரிய ரவுடி தெரியுமா அன்றைக்கெல்லாம். ஏண்டா நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்க, நாளைக்கு ஜெயிச்சு வந்துட்டு மக்கள் சேவை பண்ண போறேன்னு பேசுகிறா, வெண்ண நான் எவ்வளோ பெரிய ரவுடின்னு பேசிக்கிறேன், நீலாம் அறிவு இருந்தால் பேசுவியா? மக்கள் முன்னாடி ஒரு மக்கள் பயணத்தை தொடங்க போகிற ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு அவரை தான் தலைவர்ன்ற இரு, நான் எவ்வளோ பெரிய ரவுடின்னு ஒரு 6 மாதத்தில் காட்டுறேன்னு பேசக்கூடிய மனநிலையில் இருக்கிற அந்த ஆளை அப்படி தான் என்ன பண்ணிட்டாரு. அன்றைக்கி இப்போ கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இலங்கையில் எப்படி புரட்சி நடந்தோ, நேபாளத்தில் எப்படி புரட்சி நடந்தோ, அந்த மாதிரி ஒரு இளைஞர் புரட்சி நடக்கும். அதெல்லாம் வந்து ஒரு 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 பெரிய விஷயத்தை, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞரை பூரா ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு புரட்சியை ஏற்படுத்த நினச்சாங்க. ஆனால் அன்றைக்கி ஹைகோர்ட்டில் இந்த ஆளுங்கெல்லாம் அவ்வளோ ஒன்றும் சீனே கிடையாது, இவர் பண்ணாலும் ஒரு புரட்சி நடக்காது, அவன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி ரீசர்ச் கொடுத்துட்டு போயிட்டார். யார்? ஜட்ஜி. அவ்வளோதான் இவருடைய அந்த மாதிரி தற்கொலைகளை வச்சுட்டு நீ சோசியல் மீடியா கண்டது எழுது, எவனும் உன்னை வந்து பிடிச்சிட்டு போக மாட்டான், அந்த அளவுக்கு நீ இம்பார்ட்டனே கிடையாதுன்னு எழுத வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளு எழுதிட்டு இருக்காங்க சார் இந்த செங்கோட்டையன் மாட்டெல்லாம். நீங்கள் அதை பெரிய விஷயமெல்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த பிடிஆர் பழனிவேல் ஓபிஎஸ் எழுதுனாங்க, செங்கோட்டையன் எழுதுனாங்க, நாஞ்சில் சம்பத் வந்து சேர்ந்துருவான்னு எழுதுனாங்க சார். இப்போ அவர் மல்லை சித்தியா கட்சி ஆரம்பிச்சா அங்கே போயிட்டாரு. அவங்க டிவிக்கு அது தெரியுமில, திராவிட வெற்றி கழகம், இவங்க டிவிக்கு, அவங்க டிவிக்கு.
டிவி
நாஞ்சில் சம்பத்து டிவிக்கு இடையில 2-3 மேடையில் பேச ஆரம்பிச்சார். தந்தி டிவி மேடையில் அதில் கூப்பிட்டு விஜய் மாதிரி இருக்க மாட்டார், அது அவர் நல்ல பேச்சாளர். இன்றைக்கி வயசுல அங்கே இங்கே அங்கே இன்னோவா கார் வாங்கினாரா, எங்கே அதிமுக போயிட்டு அப்புறம் டிஎம்கேக்கு வந்தார், இப்போ மறுபடியும் டிவிகேக்கு போகிறாரு. மதிமுகவில் கூப்பிடுவாங்களான்னு பார்த்தாரு, கூப்பிடல. இப்படி வயது முதிர்ப்பில் அவர் ஏதோ ஒரு முட்டாள்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். அவர் டிவிகேக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சாப்புல. இப்போ டிவிகேன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. மல்லை சத்யா நீண்ட கால நண்பர், அந்த நேரத்தில் மதிமுகவில் பயணிச்சதுனால அங்கே போயிட்டார். நாஞ்சில் சம்பத் வரைக்கும் எதிர்பார்த்தாங்க சார், போய் சேருவாங்க. யாரும் சேரல சார். யார் கடைசியில் இப்போ யார் கூட தெரியுமா கூட்டணி வைக்க போகிறாங்க? கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்கார் நண்பர். கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கேன்னு வச்சிருக்கார். எப்படி சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங்ஸ் மாதிரி அவர் கூல் சுரேஷ் கட்சி, அந்த கட்சி கூட்டணி கூட வைக்க போகுதுன்னு அன்னைக்கு இந்த வே டு நியூஸ்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதில் ஒரு நியூஸாக எனக்கு வந்தது. அதில் கூல் சுரேஷனுடன் இணைகிறார் விஜய், இணைந்து களம் காண்கிறார். எத்தனை தொகுதி கூல் சுரேஷ் கேட்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டாராம். நீ விஜய் கூட ஒரு சிட்டிங் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. இதுதான் வந்து அரசியல் யதார்த்தம். அதை புரிஞ்சு செங்கோட்டையெல்லாம் 96 எலெக்ஷனில் தோற்று போனார் சார். அது ரஜினிகாந்தினுடைய தலைமையில் திமுகவினுடைய அந்த ஃபோர்ஸாக இருக்கும் பொழுது அன்றைக்கி அம்மாவே தோற்று போனாங்க பரூரில். நமக்கு தெரியும் 96 எலெக்ஷனில் தோற்ற மாதிரி அதிமுக அதுக்கு முன்னாடியும் தோக்கல, அதுக்கப்புறம் தோக்கல. ஏன்னா ரஜினிகாந்தினுடைய அழுத்தம். அப்போ தோற்று போனார் செங்கோட்டையன். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை 9 முறையா, 9 முறை வென்றவர்.
ஆமாம்,
அவர் போய் டிவிக்கில் என்ன பதவி வாங்குவார்ன்றீங்க நீங்கள்? துணைச் செயலாளர் பதவியா இல்லை பொதுச் செயலாளர் என்ன பதவி கொடுக்க போகிறாங்க? அவர் அப்படியேனாலும் அவரோட இம்பார்ட்டன்ஸ் என்ன இருந்துற போகுது? ஓபியை தாண்டினா அவரோட இம்பார்ட்டன்ஸ் என்ன இருக்கும் நீ யோசிங்க. அதனால் வந்து அந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான முடிவை அவர் எடுப்பார்னு நம்புகிற நம்ம தான் சார் முட்டாள். நான் தான் முட்டாள். இதுக்கு பதில் சொன்னேன், இவ்வளவு நேரம் பதில் சொன்னேன், நான் தான் முட்டாள், அவ்வளோதான்
டிவிகேவுடைய கொள்கை தலைவர்னு 5 பேரை வந்து விஜய் வந்து ஏற்கனவே வச்சிருக்காரு. ஆனால் சமீபத்தில் வந்து என்னென்னா திரு எம்ஜிஆர் வந்து அதிகமாக முன்னிலைப்படுத்துகிறாரு, திரு அண்ணாவை வந்து முன்னிலைப்படுத்துகிறாரு. இப்போ லாஸ்ட்டாக பேசின மீட்டிங்கில் வந்து நான் எம்ஜிஆர் அவர்களுடைய வசனத்தை அவர் சொல்கிறார், குறி வச்சா தப்பாது, தப்புற மாதிரி இருந்தால் நான் குறி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற டைலாக்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். அவருடைய அரசியல் வந்து சினிமா பஞ்சுகளை வைத்து மட்டுமே அந்த ரசிகர்கள் இன்னும் ரசிகர்களாகவே ரசிக மனப்பான்மையுடைய தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இவ்வளவு அழிவுக்கு காரணமே. நீங்கள் மலேசியாவில் போய் நடத்த போகிறாங்க ஃபங்க்ஷனு. ஏன் நடத்த போகிறாங்க? நீ ஒரு தமிழ் நடிகர், கும்மிடி பூண்டியை தாண்டா உன்னை எவனுக்கும் தெரியாதுன்றது தமிழ்நாட்டில் இருக்கவன் இந்தியாவில் இருக்கவன் எவனுக்கும் தெரியும். அங்கே போய் விஜய் விஜய் அப்படின்னா விஜய் சேதுபதியான்றாங்க. அந்த லெவலில் இருக்கு. ஏன்னா விஜய் சேதுபதி இன்னைக்கு ஷாருக்கான் கூடலாம் வில்லனா நடிச்சு அந்த ஜவான் படத்தில் ஷாருக்கான் கூடலாம் கிட்டத்தட்ட வில்லனா நடிச்சு அங்கே விஜய் சேதுபதியே யாருக்கும் தெரியும். ஹாப்பி கிறிஸ்மஸ்னு ஒரு படம், கத்ரினா கைஃப் கூட ஜோடியா விஜய் சேதுபதி. அதனால் அங்கே விஜய் சேதுபதி விஜய் விஜய் தெரியுமா? தெரியுமா, நல்லா தெரியும். கத்ரினா கைஃப் கூட இவர் எங்கே கத்ரினா கைஃப் கூட ஆடினார்? ஒருவேளை அந்த கொக்கோ கோலா நிறுவனத்தில் ஒரு விளம்பரத்துக்கு நடிப்பாப்புல. இவரே கொக்கோ கோலா வேண்டாம் பாரு, ஆனால் அந்த நிறுவனத்தை போய் விளம்பரத்தூதராக நடிச்சார். அப்போ கத்ரினா கைஃப் கூட ஆடுவார். ஒருவேளை அதை வச்சு சொல்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை இல்லை ஹாப்பி கிறிஸ்மஸ்னு ஒரு படத்தில் வருவார், அது விஜய் சேதுபதி. ஆக கும்மிடி புண்ணிய தாண்டா விஜய் யாருன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ நீ ஒரு தமிழ் நடிகர். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டினுடைய வெற்றிக்காக பாடுபடக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கீங்க. அப்போ தமிழ்நாட்டில் உங்களால் ஒரு ஆடியோ லான்ச் கூட நடத்தலை, இது எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு கேட்டால் அப்படி தான் கேட்குற மாதிரி இருக்குது. இங்கே நடத்த முடியாமல் மலேசியாவில் போய் நடத்துறீங்க. ஏன் நடத்துறீங்க? அதற்கு காரணம் என்ன? இந்த தற்கூரிகள் ஏதாவது பண்ணிடுவான்ற ஒரு பயம். இவன் வந்து ஒருத்தன் மேலே ஒருத்தன் ஜாடி வாயை உடைக்கிறான், கழுத்தில் ஏறி மிதிக்கிறான் தங்கு தங்குன்னு. அப்போ என்ன பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியல.
சரி, ஃபங்க்ஷனை வெளியில் போய் மக்களை செஞ்சாங்கன்னு பிரச்சனை. ஒரு காலேஜை போடுறாங்க. என்ன, சுங்குவார் சத்திரத்தில் ஒரு காலேஜை போட்டு காஞ்சிபுரத்தில் இருந்த மக்களை ஒரு 2000 பேருக்கு கோடு கொடுத்து, QR கோடு கொடுத்து இதை எடுத்துகிட்டு வந்தால் உள்ளே அலோவ் பண்ணுறான்றாங்க. சரி, அதுக்காக 5 நாள் படிக்கிற பிள்ளைகள், காலேஜில் படிக்கிற பிள்ளைகளுக்கு லீவ் விட்டாச்சு. எப்படி 5 நாள் புதன்கிழமையிலேருந்து லீவு, இவர் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காண்டி. இதெல்லாம் எங்கே சார் மக்கள் இதெல்லாம் பார்க்குறானா இல்லையான்னு தெரியல சார். இப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கூட்டத்தை வளர்த்து உடலைன்னா தான் என்ன? இவர் போய் மீட்டிங் போடுறதுக்காண்டி ஸ்கூலில் காலேஜே 5 நாள் லீவ் போடுறான். அந்த காலேஜ் சேர்மன் யாருன்னா இவர் கூட கட்சியில் பயணிக்கிறான். மரியா வில்சன் சொல்லி ஜேபிஆருடைய அந்த மருமகன், ஜேபிஆருடைய முதல் பெண்ணினுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் அவர் இந்த கட்சியில் பயணிக்கிறான். காலேஜுக்கு லீவ். அந்த காலேஜில் இருக்கிற பசங்களோட அப்பா அம்மாலாம் கேள்வி கேட்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி, அதை சுற்றி ஏற்கனவே காலேஜ்னா ஒரு காம்பவுண்ட் இருக்கும், அதான காம்பவுண்டு காலேஜ்.
ஆமாம்,
அதுக்கு மேலே தகரப்பலகை அடிக்கிறாங்க. ஏன்னா இது மேலே ஏறி குதிப்பானுங்க இவனுங்க. பூரா பேருக்கு ஏற்ற மாதிரி பூரா சேட்டை குரங்கு சேட்டை பண்ணுறாங்களா. அப்போ அதுக்கு பயந்து போய் வெளியில் ஃபங்க்ஷனு கொண்டு போயிட்டார் இவர். இவ்வளவுதான் இவருடைய கட்சியினுடைய பலம், நிலைமை. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு ஃபங்க்ஷனை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கண்ட்ரோலை, அதாவது கட்சி, நான் மக்களை பொதுமக்களை கண்ட்ரோல் எடுக்க சொல்ல, இல்லை அடுத்த கட்சியில் கண்ட்ரோல் எடுக்க சொல்ல, உன் கட்சியில் பயணிக்கிற அந்த ஆச்சரியக்குறியிலே கண்ட்ரோல் எடுக்க முடியாது. நீ என்ன பஞ்சடிச்சு நீ என்ன? இப்போ நாளைக்கு மலேசியாவில் போய் பஞ்சடிக்க போகிற என்ன பண்ணுவார்? ஸ்டாலினுடைய அரசாங்கம் இப்படி இருக்குது, மலேசியாவில் யாரா என்னடா சொல்கிறான்னு பார்ப்பான். இதெல்லாம் ஒரு கோமாளி கூட்டம் சார். நீங்கள் மலேசியாவில் தெரியுங்களா, ஆடியோ லான்ச்சுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் பார்த்தா வருவானா வரமாட்டானா அப்படின்ற ஒரு டவுட்டு. வருவாங்க, ஒரு கூட்டத்தை கூட்டிடுவார் இல்லைங்களே. சரி, எதுக்கும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு மலேசியாவினுடைய மாலிக் ஸ்டீம் கார்பரேஷன் அங்கே தத்தோ, அவர் வந்து தத்தோன்றது அங்கே ஒரு மிகப்பெரிய பட்டம். இந்த தத்தோ வாங்கின பட்டம் வாங்கின அந்த மாலிக் ஸ்டீம் கார்பரேஷனுடைய நிறுவனர் அவர் கேவிஎன் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறார். கேவிஎன் ப்ரொடக்ஷன் தான் ஜனநாயகன் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஐயா, இது வந்து அந்த புக்கிட் ஜலால்னு ஒரு நேஷ்னல் ஹால், அது ஏறக்குறைய 85லேருந்து 85,000லேருந்து 1 லட்சம் பேர் வரைக்கும் உட்கார முடியும். எனக்கு தெரியும் இவ்வளோ தூரம் ஃபில்லப் பண்ண முடியுமான்னு தெரியல. ஒரு பிளானை போடுவோம். பொதுவாகவே இந்த மலேசியா சிங்கப்பூர் கலை நிகழ்ச்சின்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. பொதுவாக இங்கேருந்து ஐயா எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலேருந்து இங்கேருந்து அங்கே போய் நடிப்பாங்க, நடித்து வருமானத்தை ஈட்டி கொண்டு வந்து இங்கே நடிகர் சங்கத்துக்காக செலவிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை போட்டால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷனை போட்டு, எது ஆடியோ லான்ச்சுக்காக ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தக்கூடிய முதல் கூட்டம் இந்த கூட்டமாக தான் இருக்குது, விஜயினுடைய தரப்பாக தான் இருக்குது. இப்போ 40 பாடல்கள் பாட போகிறாங்க, 30 பேர் எங்கே விஜய் சின்ன பிள்ளையிலேருந்து விஜய்க்காக பாடின மனோ, எஸ்பிபியினுடைய மகன் எஸ்பிபி சரண், அதுக்கப்புறம் ஹரிஷ் ராகவேந்திரா, ஹரிச்சரண், இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போய் அங்கே பாடல் நடத்தி தான் அந்த ஆடியோ லான்ச் நடக்க போகுது. ஏன்னா ஆடியோ லான்ச் கூட்டம் வராது. இப்போ மலேசியா எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து 1978 பிரியா வந்தது சார். பிரியா படம் வரும்பொழுது ஒரு மலேசிய தமிழ் பெண்ணை வந்து காதலிப்பார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இங்கே ஒரு வக்கீலாக இருந்து அங்கே போயிட்டு ஸ்ரீதேவியை காப்பாற்றுறதுக்காக, ஸ்ரீதேவியை பாதுகாக்கிறதுக்காக அங்கே போவார். அங்கே போய் ஒரு மலேசிய பெண்ணை வந்து லவ் பண்ணி அது ஒரு ஆங்கிள் இருக்கும். மலேசிய தமிழச்சியை லவ் பண்ணுறதுனால அந்த படம் அங்கே ரொம்ப ஃபேமஸ்.
சிங்கப்பூர்
300 நாட்கள் 6 தேட்டரில் ஓடிச்சு. அப்போல்லாம் அவ்வளோதான் ஓடும். தமிழ்நாட்டிலே 2 தேட்டர் 3 தேட்டர் தான் 300 நாள் ஓடும். மலேசியாவில் 300, அங்கே அவ்வளோ பெரிய மார்க்கெட்டை உருவாக்குனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதனுடைய ஒரு பீக்காக 2016 கபாலியில் அன்ஆர்கனைஸ்டாக கூட்டம். அதாவது அவர் ஏர்போர்ட்டு போகிறதா இருக்கட்டும், ஏர்போர்ட்டுக்கு வர்றதா இருக்கட்டும், ஷூட்டிங் போகிறதா இருக்கட்டும், வரதா இருக்கட்டும், அவர் சுற்றி இருந்த ஹோட்டல் அதை இதை சுற்றி, அதாவது அங்கே உள்ள மக்கள் கூட்டத்தில் தெளைச்சார். இப்போ வீடியோ இருக்குது, ஜியோலாம் வர்றதுக்கு முன்னாடியே வீடியோக்கள் அத்தனை வீடியோக்கள் வந்தது. அவருடைய கோட்டை அது. அதுக்கப்புறம் அதை கைப்பற்றினார். அதை கைப்பற்றினா அதுக்கு நடுவிலே வந்தார் தல அஜித் அவர்கள். பில்லாக்கு அப்புறம் என்னுடைய கோட்டன் மாத்திரம் இந்த மாலிக்ஸ்ட்ரீம் கார்பரேஷன் இன்னைக்கு ஜனநாயகன் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களே, அந்த ஓனருக்கான தத்தோ அவர் வந்து அஜித்தினுடைய ரசிகராக வீடியோலாம் பேசியிருக்காரு, போட்டிருக்காரு. அப்படிப்பட்ட இடத்துல விஜய்க்கு எங்கே கூட்டம் கூடும்? அதனால தான் நடத்தாத வாய்ப்பு இல்லை, நீங்கள் ஒரு கலை நிகழ்ச்சியை போடுங்க அப்படின்னு டிக்கெட்டு போட்டு வசூலிக்கிறாங்க. எனக்கு தெரிய ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு டிக்கெட்டு போட்டு வசூலிக்கிற கரகாட்ட கோஷ்டி எதுனா இந்த கோஷ்டி தான். 299 ரிங்கெட்டு 6500 ரூபா, 199 ரிங்கிட்டு 4000 ரூபா, 99 ரிங்கிட்டு 2000 ரூபா அப்படின்னு 3 லெவலில் உட்கார வைக்கிறாங்க. அதுபோக எம்ஐபி விஐபின்னு சீட்டை போட்டு பாட்டையும் கேளு கழுதையை பே பண்ணி பாட்டையும் கேட்டு இவர் ஏதாவது பேசிட்டு போவார். நான் ஸ்டாலின் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு வழக்கம்போல இங்கே பேசுகிற மாதிரி அங்கே பேச போகிறாரு. அது ஏதாவது உனக்கு புரிஞ்சுதுன்னா கேட்டு உட்காரு அப்படின்னு நடக்க போகுது. விஜய் வந்து ஆளுமே இல்லாத கண்ட்ரோல், அவரோட கட்சி தொண்டர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது சார். சார் பெண்களை வராதிங்க, காலில் விழுந்து கேட்டிருக்காரு சார். சொல்கிறாங்க, ஐயோ காலில் விழுந்து அழுதிட்டார், மெலிஞ்சிட்டார் எங்கள் தலைவர், கரூர் நடந்ததுக்கப்புறம் 15 கிலோ குறைஞ்சிட்டார், ஆச்சா அப்படிச்சாங்க. அங்கே காலில் விழுந்து கேட்டிருக்காருன்றாங்க. உண்மையோ பொய்யோ சார். எதை பெண்கள் எதுக்கு குழந்தைகளை கூட்டு வந்தீங்கன்ற ஒரு கேள்வியை நறுக்குன்னு எல்லாத்தையும் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நடந்ததில்ல அந்த காஞ்சிபுரம் மீட்டிங் 2 நாளைக்கு முன்னாடி நடந்ததில்ல, அங்கேயும் QR கோடு இல்லாமல் குழந்தைய இடுப்பில் வச்சுட்டு கூட்டு போகிறாங்க சார். கூட்டு போயிட்டு என்ன அதெல்லாம் என்னால் முடியாது, எங்கள் தளபதி QR கோடெல்லாம் வெளியில் போமா அப்படின்னு வெளியில் அடிச்சு பற்றிட்டாங்க. அங்கேயும் குழந்தைய கூட்டு தான் போகிறாரு. உங்கள் தலைவர் அத்தனை நாளாக மீட்டிங் மீட்டிங் சொல்கிறாரு, அப்புறம் அத்தனை அறிக்கைகள் வருது, அப்புறம் என்னடா நீ இன்னும் அவரை மதிக்கிறா, அப்புறம் என்னடா நீ ஆளுங்க. அன்னைக்கு அவர் காரு போகுது சார், குழந்தைய தூக்கிட்டு ஒருத்தன் ஓடுறான் கார் முன்னாடி. டேய் இதைத்தான் வேணான்றாங்க, அப்புறம் என்னடா. அதாவது கட்சி நடத்துறதே என்ன எப்படின்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு வராங்க சார். இவங்களை நீங்கள் என்ன நீங்கள் எதிர்பார்ப்பீங்க? இவங்களை நம்பி இவர் போகிறாரு, அவர் போகிறாரு, அவர் போகிறாரு, இவர் போகிறாரு, எங்களை ஜப்பானில் கூப்பிட்டாங்க, இதில் கூப்பிட்டாங்க, அதில் கூப்பிட்டாங்கன்னு ஒருத்தன் கூப்பிடல. ஒரு திரைத்துறை பிரபலம் இது வரைக்கும் கட்சியில் போய் சேர்ந்துருக்காங்க, ஒருத்தன் போய் சேர்ந்துருக்கானா சார்? சார் எம்ஜிஆர் அவர்கள் வரும்பொழுது 20% திரைத்துறையே காலியாச்சு சார், மொத்தமும் போய் சேர்ந்தாங்க சார் கட்சியில். ஜெயலலிதா அவர்கள் வரும்பொழுது 5% போனாங்க சார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வர்றேன்னு அறிவிச்சார், வரவே இல்லை, வர்றேன்னு அறிவிச்சார். திரைத்துறையிலேருந்து பிரபு, விஜயகுமார் எல்லாரும் போய் முதல் மீட்டிங்லேயே உட்காந்தாங்க சார். அவர் மீட்டிங் ஏசிஎஸ்ல ஏசி சண்முகனுடைய கல்லூரியில் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் நடக்கும் சார் மீட்டிங்கில். ஏறக்குறைய மேலே ஒரு 5 கட்சியினுடைய தலைவர்கள், 5 யூனிவர்சிட்டியோட சேர்மன்ஸ், அது போக விஜயகுமார், பிரபு, இப்படி பல தலைவர்கள் மேலே உட்காந்துருந்தாங்க நடிகர்கள். இவர் இன்னைக்கு 2 வருஷம் ஆரம்பித்து கட்சி ஆரம்பிச்சு ஒருத்தன் போய் இருந்திருக்காங்க கட்சியில் ஒருத்தன். இதுதான் அவருடைய கட்சியோட நிலைமை. இந்த கட்சி ஒன்றுமே பண்ணாது. 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் சர்வை பண்ணுதான்னு பார்ப்போம் சார் கட்சி.
என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, திரைத்துறையில் வந்து இதுதான் வந்து ஜனநாயகன் தான் கடைசி படம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது வந்து தேர்தலை சந்திக்க போகிறது வந்து தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டு ரசிகர்களை விட்டுட்டு மலேசியாவுக்கு போகிறது வந்து சரியா?
சார் இந்த மலேசியாவுக்கு இப்போ போகிறாங்களா சார்? இங்கேருந்து ஏர் ஏசியாலேயும் இண்டிகோலையும் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு நாங்கள் புக் பண்ணிட்டோம் புக் பண்ணிட்டோம்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே ஏற்கனவே அது ஒரு கோமாளித்தனம் நடந்துக்கிட்டு இருக்கு. கேரளாலேருந்து இவருக்கு சப்போர்ட் ஜாஸ்தின்றதுனால இப்போ கேரளாக்காரனும் போட்டு மலேசியாவுக்கு போகிறானா. அது என்ன ஒரு 4000 5000 டிக்கெட், 5000 10,000 எல்லா ஆச்சரியக்குறிகளாலும் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஆனால் அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஆச்சரியக்குறிகள் ஒரு சிலது இருக்குல்ல, அந்த ஆச்சரியக்குறிகள்லாம் சேர்ந்து இப்போ கிளம்பி அங்கே போகுது. இவங்களுக்கு என்னன்னா இங்கே ஏற்கனவே ஆடியோ லான்ச் நடக்கும்போதுலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, லியோட ஆடியோ லான்ச்சோ அதுக்கு முன்னாடி வாரிசு அதுன்னு எதுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் 6000 பேர் டிக்கெட்னா 6000 பேர் டிக்கெட்னா இன்னும் 5000 டிக்கெட்டை இவங்க பிரிண்ட் போட்டு வெளியில் 5000 10,000 விற்பாங்க. அவனுக்கு அப்புறம் வெளில வந்து நின்று போலீஸ் அடி வாங்கி மீதி வாங்கிட்டு வெளில வருவானு, மூஞ்சில அவன் பஞ்சு வாங்கிட்டு வெளில வருவானு. இது வந்து இங்கே வாடிக்கை. எங்கே இங்கே இவனை இதே மாதிரி அங்கே போய் நின்னானுங்கன்னா அங்கே என்ன பண்ணுவானுங்கன்னா குனியை வச்சு அப்படியே தோல் சதை எலும்பு, அது சதையை மட்டும் உருவி தோல் எலும்போடு அனுப்பிடுவானுங்க. ஏன்னா போலீஸு மலேசியாவில் உங்களுக்கு தெரியும், மலேசியா அடின்றது ஒரு ஃபேமஸ். அது தெரியாமல் அங்கே போய் அடி வாங்க போகிறாங்க சார். அதான் நடக்க போகுது. இதற்கு காரணமாக விஜய் தான் இருக்க போகிறார். இது வரைக்கும் அவருடைய தாவேக்காவினுடைய அசிங்கம் ஒரு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம், கரூர் சம்பவம் வரைக்கும் மாநில அசிங்கம் தவெக, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தேசிய அசிங்கமாக அது மாறியது. ஏறக்குறைய ஒரு சைனாவினுடைய அம்பாசிடர், ஆஸ்திரேலியாவோட அம்பாசிடர்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவத்துக்காக ஒரு இரங்கல் தெரிவிக்கிறதாகவும், இந்த சம்பவத்துக்கான காரணம் என்ன, இதற்கான என்னென்ன நடவடிக்கைகள் நடக்குது அப்படின்னு கேட்டதாகவும் செய்திகள், அஃபிஷியலாக செய்திகள் வெளியில் வந்து நம்ம பார்த்தோம். இப்போ மலேசியாவில் போய் இவங்க டிஃப்ரெண்ட்டாக அடி வாங்க போகிறாங்க. யார்? அண்ணனால், அண்ணன் தளபதி விஜய் அவர்களால். இவருடைய அந்த படை, இந்த ஆச்சரியக்குறி படை வந்து இந்தியாவினுடைய அசிங்கமாக இருப்பதை தாண்டி உலக அசிங்கமாக மாறப்போது தான் நடக்க போகுது. இந்த இவருக்கா தெரியணுங்க சார், என்னமோ கஷ்டமோ நஷ்டமோ ஒரு 1000 பேர் 2000 பேர் கூட்டி வச்சு ஆர்கனைஸ்டாக பண்ணக்கூடிய அளவுக்கு கூட உன்னை திராணி இல்லைன்னா நீ என்ன தலைவன் நீ? அதை நடத்துறது கூட உன்னை நிர்வாகி இல்லைன்னா நீ என்ன நிர்வாகத்தை வச்சிருக்க நீ? அப்போ எப்படியோ ஒன்று பல்ல கடிச்சிட்டு உன்னுடைய கடைசி ஃபங்க்ஷன் இங்கே வச்சு நடத்தணும்னு நீ நினைக்கணுமா இல்லையா சார்? இந்த ஆள்கிட்ட எதுவுமே புதுசு கிடையாது சார். வளர்ந்தது, பிறந்தது, வளர்ந்தது, உள்ளே வந்தது எல்லாமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு 2009 வரைக்கும் ரஜினிகாந்த் பேரை சொல்லி தான் என் வாத்தியார் சூப்பர் ஸ்டார், என் தலைவர் சூப்பர் ஸ்டார், நான் சூப்பர் ஸ்டாரோட ரசிகன், அண்ணாமலையுடைய தம்பி, அது இதுன்னு சொல்லி தான் சார் வாழ்க்கையை ஓட்டினார்.
அது மட்டும் இல்லை, விஜயகாந்த், விஜய்
அது விஜயகாந்த் அந்த அதனால தான் விஜயகாந்தினுடைய ரசிகர்கள் அவர் மேலே அது எப்படின்னா சார், அது மட்டும் இல்லை விஜயகாந்த் நீங்கள் சொல்கிறீங்களா, நான் அதில் ஒரு சின்ன இக்கு வைக்கிறேன். விஜயகாந்தினுடைய தம்பின்னு உள்ளே வந்தார். ரசிகன் படத்தில் ஒரு டைலாக் வரும், நான் விஜயகாந்தினுடைய தம்பி சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னா, விஜயகாந்தினுடைய தம்பி அந்த செந்தூர பாண்டியில் விஜயகாந்த், விஜய்க்கு வாழ்க்கை கொடுத்தது விஜயகாந்த், பட்டி தொட்டி எங்கும் விஜய் கொண்டு சேர்த்தது விஜயகாந்த், சம்பளம் வாங்காமல் நடிச்சு கொடுத்தார் அவங்க அப்பாவினுடைய. ஏன்னா ஒரு இம்பார்ட்டண்டான வெற்றி படங்கள்லாம் கொடுத்தது விஜயகாந்துக்கு யாருன்னா எஸ்எஸ்சி.
எஸ்
அந்த ஒரு நன்மதிப்பின் பேரில் வந்து பண்ணி கொடுத்தார். அதுக்கப்புறம் அதுக்கு 93ல் அடுத்த ரசிகன் படம் வரும்பொழுது நான் அண்ணன் விஜயகாந்தோட தம்பி அப்படிங்கும்பொழுது விஜயகாந்த் ரசிகர்கள் என்ன நினைச்சாங்க, சரி பையன் நம்மளை தான் சொல்லி வருவான் அப்படின்னா, அந்த படத்துக்கு அப்புறம் விஜயகாந்தினுடைய பேரை எந்த படத்துலையுமே உச்சரிக்கலை சார் விஜய். அதனால தான் விஜயகாந்தினுடைய ரசிகர் அவர் மேலே கோபத்துலேருந்து விஜயகாந்தினுடைய இறப்புக்கு செருப்படி வாங்கிட்டு வெளில வந்தார் விஜய். பார்த்துமா, ரைட்டுங்களா? ஆக இதை ட்ரெண்டு அப்படின்னாலே ரஜினிகாந்த் விஜயகாந்த் ட்ரெண்டை வச்சா நீங்கள் சொன்ன மாதிரியே வருவார். அப்படி இந்த மலேசியா ஆடியோ லான்ச் ட்ரெண்டே வந்து எந்திரன் படம் மலேசியா ஆடியோ லான்ச் பண்ணாங்க. அது என்ன நோக்கத்தில் பண்ணாங்கன்னா, அப்போ வந்து இந்த சீடிகள் இங்கே ரெப்ளிகேட் ஆகி உடனே உடனே வந்துடும். நான் சொல்றது 2010. அப்போ சீடிகள் ரெப்ளிகேட்டு, அது ரெப்ளிகேட் ஆகி எங்கேருந்து வந்ததுன்னா மலேசியாவிலேருந்து குருவிகள் மூலமாக தான் வந்தது. அப்போ மலேசியாலே போய் நடத்திட்டோம்னா அந்த பிரச்சனை வராதுன்ற ஒரே ஒரு நோக்கத்தினால தான் மலேசியா அதை அப்போவே காமெடியாக சொல்லி காட்டுவார். யார்? சின்ன கலைவாணர் விஜய், சாரி விவேக் அவர்கள் வந்து அந்த ஆடியோ ஃபங்க்ஷன்லேயே காமெடியாக சொல்லி காட்டுவார்.
விஜய்
யார்? சங்கர்கிட்ட. அந்த ஒரு காரணத்தை நீ நான் பிரியாவிடை கொடுக்கிறேன், ஐயோ இவனுங்களே வீடியோவில் போட்டு அழுகுறானுங்க, ஐயோ இனிமேல் நான் எப்போ தளபதியை பார்க்க போகிறோம் என்ன, அப்படிப்பட்ட உங்களுடைய கடைசி ஆளுலேருந்து நீங்கள் தமிழ்நாடு நடத்துறது தானே ஒரு வைராக்கியம், ஒரு கௌரவம். அதை கூட நடத்த முடியாத ஒரு நிலைமையில நீங்கள் தமிழ்நாட்டை விட்டு இன்றைக்கி மலேசியா ஓடி போகிற அளவுக்கு இருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி தமிழ்நாட்டை ஜெயிக்க முடியும்? ஒரு 2000 பேர் கூடக்கூடிய ஃபங்க்ஷன் நடத்தோம்னா நாளைக்கு நீங்கள் மக்கள்கிட்ட போய் எப்படி ஓட்டு கேட்பீங்க? எப்படி வீட்டிலேருந்து ட்விட்டரில் மக்களை வர வச்சு இந்த உலகத்தில் ஆறுதல் விழாவை ஆறுதலை விழா எடுத்து நடத்துறது இதுதான் இந்த ஆச்சரியக்குறி தான்.
5 ஸ்டார்ல.
அது 5 ஸ்டார் ஹோட்டலில் ஆறுதல் நடக்க, அது இப்போ நீங்கள் உங்களை மாதிரி ஜேர்னலிஸ்ட்லாம் எப்படி இதை ரிப்போர்ட் பண்ணே தெரியல அவங்களுக்கு. என்னடா இது, இது என்ன மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இது எப்படி ரிப்போர்ட் பண்ணுன்னு தெரியாமல் ஆறுதல் வழங்கும் விழா அப்படின்னு போட்டாங்க. இதெல்லாம் எங்கே இந்த கோமாளித்தனம்லாம் எங்கேயுமே அப்படி மக்களை ஒரு நாள் வர வச்சு ஓட்டு கேட்பாரு என்னன்னு எனக்கு தெரியல சார். ஆனால் தமிழ்நாட்டில் தன்னுடைய கடைசி படத்தினுடைய ஆடியோ லான்ச்சை கூட நடத்த முடியாத ஒரு தற்கூரி தான் விஜய். ஆச்சரியக்குறியின் தலைவன் தான் விஜய். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆமாம்,
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் பதில் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.